அஸ்ஸலாமு அலைக்கும், அனைவருக்கும் வரவேற்பு. ஒரு இஸ்லாமிய திருமணத்தில் கணவனின் அன்பு உண்மையானதா என்பதை எப்படி புரிந்து கொள்வது? இன்று நாம் நான்கு முக்கிய அறிகுறிகளை இஸ்லாமிய பார்வையில் பரிசோதிக்கப் போகிறோம். இது ஒவ்வொரு பெண்ணும் தெரிந்திருக்க வேண்டிய விஷயங்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். வாருங்கள், ஆரம்பிக்கலாம். முதல் விஷயம், அவர் உன்னை மதிக்கிறாரா? இஸ்லாமில் ஒரு கணவனின் மிகப்பெரிய பொறுப்புகளில் ஒன்று அவனது மனைவியை மதிப்பது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்கள் மனைவிகளிடம் நன்மையுடன் நடந்து கொள்ளுங்கள். சூரா நிசா பத்தொன்பது. மரியாதை என்பது வார்த்தைகளிலும் செயல்களிலும் வெளிப்பட வேண்டும். உங்கள் கணவர் உங்கள் கருத்துக்களை கவனிக்கிறாரா? உங்கள் உணர்வுகளை மதிக்கிறாரா? உங்களை பொதுவில் அல்லது தனிப்பட்ட முறையில் அவமானப்படுத்துவதில்லை இல்லையா? உதாரணமாக, நீங்கள் ஏதாவது சொல்லும்போது அவர் கவனமாக கேட்கிறாரா அல்லது உங்கள் வார்த்தைகளை புறக்கணிக்கிறாரா அல்லது கேலி செய்கிறாரா? ஒரு கணவர் உண்மையாக அன்பு செய்கிறார் என்றால் அவர் உங்கள் மதிப்பை உணர்ந்து உங்களை ஒரு தனிநபராக மதிப்பார். இஸ்லாமில் மனைவி அவனது லிபாஸ், ஆடை என்று அழைக்கப்படுகிறார். அதாவது ஒருவருக்கு பாதுகாப்பையும் பெருமையையும் தருபவர். எனவே அவர் உங்களை மதிக்கிறார் என்றால் அவரது அன்பு உண்மையானது. இரண்டாவது விஷயம், அவர் உனது தேவைகளை கவனிக்கிறாரா? இஸ்லாமிய திருமணத்தில் கணவனின் முக்கிய பொறுப்பு மனைவியின் உடல், மன, ஆன்மீக தேவைகளை நிறைவேற்றுவது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்கள் மனைவிக்கு உணவு கொடுக்கும்போது உங்கள் உணவிலிருந்து அவளுக்கும் கொடுங்கள். அவளுக்கு ஆடை கொடுக்கும்போது உங்கள் ஆடையிலிருந்து அவளுக்கும் கொடுங்கள். சஹீஹ் முஸ்லிம். இங்கு தேவைகள் என்பது வெறும் பணம் மட்டுமல்ல, உங்கள் உணர்வுகள், நேரம், கவனம் ஆகியவையும் அடங்கும். உங்கள் கணவர் உங்கள் மகிழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரா? உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அதை அவர் தீவிரமாக எடுத்துக்கொள்கிறாரா அல்லது இது எல்லாம் வெறும் என்று புறக்கணிக்கிறாரா? உதாரணமாக, ஒரு நாள் உங்களுக்கு மோசமாக உணர்ந்தால் அவர் உங்களுடன் பேசவோ உங்கள் மனதை லேசாக்கவோ முயற்சிக்கிறாரா? அவர் உங்கள் தேவைகளை கவனிக்கிறார் என்றால் அது அவரது அன்பின் மிகப்பெரிய அறிகுறி. மூன்றாவது விஷயம், அவர் உன்னிடம் பொறுமையாக நடந்து கொள்கிறாரா? அன்பின் மிகப்பெரிய அறிகுறிகளில் ஒன்று பொறுமை. அல்லாஹ் குரானில் கூறுகிறான், உங்கள் இறைவனின் கருணையால் நீங்கள் அவர்களிடம் மென்மையாக நடந்து கொள்ளுங்கள். சூரா ஆலு இம்ரான் நூற்று ஐம்பத்தொன்பது. ஒரு கணவர் உண்மையாக அன்பு செய்கிறார் என்றால் அவர் உங்கள் தவறுகளையும் பலவீனங்களையும் பொறுமையுடன் அணுகுவார். திருமண வாழ்க்கையில் வாக்குவாதங்களும் கருத்து வேறுபாடுகளும் இயல்பானவை. ஆனால் உங்கள் கணவர் எப்போதும் கோபப்படுகிறாரா? உங்களை வேதனைப்படுத்தும் வார்த்தைகளை பயன்படுத்துகிறாரா? அல்லது அவர் அமைதியை பேணி பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிக்கிறாரா? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருமுறை கூறினார்கள், உங்கள் மனைவியிடம் உங்கள் இதயம் எவ்வளவு வெறுப்பு உணர்ந்தாலும் அவளிடம் பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். பொறுமை என்பது அன்பின் வெளிப்பாடு. அவர் உங்கள் தவறுகளை மன்னித்து ஒன்றாக வாழ்க்கையை முன்னெடுக்க முயற்சிக்கிறார் என்றால் அவரது அன்பு உண்மையானது. நான்காவது விஷயம், அவர் உன்னை அல்லாவுக்கு நெருக்கமாக்குகிறாரா?
இஸ்லாமில் திருமணத்தின் மிகப்பெரிய நோக்கம் அல்லாவின் திருப்தியை பெறுவது. ஒரு கணவர் உண்மையாக அன்பு செய்கிறார் என்றால் அவர் உங்கள் ஆன்மீக வாழ்க்கையை வலுப்படுத்த முயற்சிப்பார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்கள் மனைவியை உங்கள் மார்க்கத்தின் பாதையில் வழிநடத்துங்கள். உங்கள் கணவர் உங்களை தொழுகைக்கு ஊக்குவிக்கிறாரா? குர்ஆன் ஓதுவதற்கோ தர்மம் செய்வதற்கோ உங்களை நினைவூட்டுகிறாரா? அல்லது அவர் உங்கள் மார்க்க விஷயங்களுக்கு கவனம் கொடுக்காமல் உலகியல் விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்துகிறாரா? உதாரணமாக, உங்களுக்கு ஆன்மீக பலவீனம் தோன்றும்போது அவர் பொறுமையுடன் அறிவுரை கூறி அல்லாஹுவை நினைவூட்டுகிறாரா? அவர் உங்கள் மார்க்கத்தை வலுப்படுத்த முயற்சிக்கிறார் என்றால் அது அவரது அன்பின் மிகப்பெரிய ஆதாரம். ஏனெனில் அவர் உங்கள் இவ்வுலக வாழ்க்கைக்கும் மறுவுலக வாழ்க்கைக்கும் அக்கறை கொண்டவர். எனவே இந்த நான்கு அறிகுறிகளை பாருங்கள்: மரியாதை, கவனம், பொறுமை, ஆன்மீக ஆதரவு. இவை உங்கள் கணவரிடம் தெரிகிறதா? கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தைச் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் ஒவ்வொரு பெண்ணும் இதை தெரிந்திருக்க வேண்டும். லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை அழுத்தவும் மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.